மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மூன்றாவது பருவம் சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் 30 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இப்போ சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு என்ற பாடத்தில் என்னென்ன பாடகருத்துகளெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைவுபடுத்திக்கலாம். சந்தையின் அம்சங்கள், சந்தைகளின் வகைப்பாடு, புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில் சந்தைகளின் வகைகள், நேரத்தின் அடிப்படையில் சந்தைகளின் வகைகள், பரிவர்த்தனையின் அடிப்படையில், ஒழுங்குமுறை அடிப்படையில், போட்டித்தன்மையின் அடிப்படையில் சந்தையின் வகைகள். அடுத்தது நுகர்வோர். நுகர்வோர் என்பவர் யார்? நுகர்வோர் இல்லாதவர் யார்? நுகர்வோர்னால் யார் அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்றால் என்ன? அடுத்தது நுகர்வோர் பாதுகாப்பு, அதற்கு என்னென்ன சட்டங்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு கொடுத்துருப்பாங்க. 8 அடிப்படையான நுகர்வோர் உரிமைகள், ரைட்ஸ் இருக்குது நமக்கு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, நுகர்வோர் குறை தீர்க்கும் முகவர், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது. இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள். அவ்வளோதான். வினாக்களின் இடையிடையே நம்ம பாடகருத்துகளையும் நினைவுபடுத்திக்கலாம். முதல் கேள்வி, நுகர்வோர் சட்ட மீறல்கள் குறித்த விசாரணை செய்யும் மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் டேஸ் தலைமையில் இயங்குகிறது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் இயங்குது. சரியான விடை ஆப்ஷன் 4. இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள். தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் NCDRC ஒரு தேசிய அளவிலான நீதிமன்றம் இந்தியா முழுவதற்கும் குறைதீர் ஆணையமாக செயல்படுகிறது. இழப்பீடு 1 கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தால் தேசிய ஆணையம் நுகர்வோர் நீதிமன்றங்களின் உச்ச அமைப்பாகும். இவ்வகை நுகர்வோர் நீதிமன்றங்கள் மிக உயர்ந்த மேல்முறையீட்டு நீதிமன்றமாகும். தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையம் இந்தியாவில் ஒரு பகுதியான நீதி ஆணையமாகும். இது 1986ஆம் ஆண்டில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 1988இல் அமைக்கப்பட்டது. அதன் தலைமை அலுவலகம் புதுடெல்லியில் உள்ளது. இந்த ஆணையம் அதனை இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் செயல்படுகிறது. இந்தியாவில் நுகர்வோர் நீதிமன்றங்கள் மூணாக இருக்குது. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம், மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம், மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். இப்போ இழப்பீடு 20 லட்சத்துக்கு வரைக்கும் அப்படின்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணணும். 20 லட்சத்துக்கு மேலே இழப்பீடாக இருந்ததுன்னா நீங்கள் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு தான் போகணும். இழப்பீடானது 1 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு நீங்கள் போகணும். கேள்வி எண் 2, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019இல் இல்லாத சிறப்பம்சம் எது? இப்போ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019இல் இருக்கிற சிறப்பு அம்சங்கள் எது எது அப்படின்னு பார்த்தரலாம். ஒரு 6 சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் ஆகஸ்ட் 2019ஆம் ஆண்டு ஒரு மைல்கல் என்று அழைக்கப்படும் நுகர்வோர் பாதுகாப்பு மசோதா 2019இல் நிறைவேற்றப்பட்டது. இந்த நவீன தொழில்நுட்ப காலத்தில் நுகர்வோர்களின் குறைகளை குறித்த நேரத்திலும் பயனுள்ள நிர்வாகத்தையும் நியாயமான தீர்வையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டது. பாருங்கள், முக்கியமான அம்சங்கள் மட்டும் பார்த்தரலாம். புதிய இந்த சட்டத்தின் சிறப்பம்சங்கள்: வணிக பரிவர்த்தனைகள், பணவியல் அதிகார வரம்பை மேம்படுத்துதல், புகார்களை தாக்கல் செய்தல், மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரத்தை நிறுவுதல், நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள், தவறான விளம்பரத்திற்கு அபராதம் ஆகியவை இந்த புதிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் அம்சங்கள். ஆப்ஷனை பார்க்கும்போது அந்த சிறப்பம்சங்கள் இல்லாதது எது அப்படின்னா ஆப்ஷன் 1ல் தான் இருக்குது, நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்கம். கேள்வி எண் 3, ஒரு மாவட்டத்திற்குள் தேவைக்கு ஏற்ப டேஸ் நுகர்வோர் நீதிமன்றங்களை அந்தந்த மாநில அரசுகள் நிறுவலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களை நிறுவலாம். ஆப்ஷன் 3. கேள்வி எண் 4, 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களின் மற்றும் சேவைகளின் குறைகளை தீர்க்கும் முறையீட்டு இடம்? மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், DCDRC, option 3. கேள்வி எண் 5, நுகர்வோருக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது டேஸ். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. இச்சட்டம் அக்டோபர் 1986இல் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு 1986 டிசம்பர் 24 முதல் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோருக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 6. கீழ்கண்ட விளம்பர வாசகங்கள் இடம்பெறும் வணிகம் டேஸ் எனப்படும். விற்பனை செய்யப்பட்ட பொருள் திரும்ப பெறப்பட மாட்டாது, அல்லது பொருட்களை மாற்ற இயலாது, அல்லது எந்த சூழலிலும் பணம் திருப்பி தர மாட்டாது அப்படின்னு சில கடைகள்லாம் எழுதியிருக்கிறத பார்த்துருக்க முடியும். அது எந்த வகையான வணிகம் அப்படின்னா முறையற்ற வணிக நடவடிக்கை. உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியை பாருங்கள். விற்பனை செய்யப்பட்ட பொருள் திரும்ப பெற மாட்டாது, அல்லது பொருட்களை மாற்ற இயலாது, அல்லது எந்த சூழலிலும் பணம் திருப்பி தர மாட்டாது. இது முறையற்ற வணிக நடவடிக்கை மற்றும் சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு ஏற்றதல்ல. இப்படி கடையில் எழுதி போடவே கூடாது இல்லையா? கேள்வி எண் 7. நுகர்வோர் என்பவர் டேஸ். பணம் செலுத்தியவர், அதுவும் கரெக்டு தான். வாக்குறுதி பெற்றவர், அதுவும் கரெக்டு. ஓரளவு பணம் செலுத்தியவர் அல்லது ஓரளவு வாக்குறுதி பெற்றவர், இவை அனைத்தும் இந்த 3 ஆப்ஷனில் சொல்கிறதும் நுகர்வோர் என்பவர் தான். ஸோ இவை அனைத்தும். நுகர்வோர் என்பவர் பணம் செலுத்தியவர், வாக்குறுதி பெற்றவர், ஓரளவு பணம் செலுத்தியவர் மற்றும் ஓரளவு வாக்குறுதி பெற்றவர். நுகர்வோரின் ஒப்புதலுடன் இத்தகைய பயன்பாடு செய்யப்படும் போது அத்தகைய பொருள்கள் சேவைகளின் பயனாளிகளும் இதில் அடங்கும். கேள்வி எண் 8. 20 லட்சத்திற்கு அதிகமாகவும் 1 கோடி ரூபாய்க்கு குறைவாகவும் மதிப்புடைய பொருட்கள் மற்றும் சேவைகளின் குறைகளை தீர்ப்பதற்கான மேல்முறையீட்டு இடம் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையம். ஆப்ஷன் 2. 20 லட்சம் மதிப்புடைய பொருட்களுக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தையும், 1 கோடி ரூபாய்க்கு மேலே போச்சு அப்படின்னா தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தையும் நம்ம அணுகணும். 1 கோடி ரூபாய்க்கு கீழே 20 லட்சத்துக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை தான் நம்ம அணுகணும். கேள்வி எண் 9. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் மேம்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் 1 இருக்குது, 2019ஆம் ஆண்டு.
கேள்வி எண் 10, இந்தியாவில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் 2, 24/12/1986. கேள்வி எண் 11, ஆயுள் காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் இந்தியாவின் மேம்பாட்டு ஆணையம் IFDAI. Option 1. கேள்வி எண் 12, ஏகபோக போட்டியின் கோட்பாடு என்ற நூலின் ஆசிரியர் சேம்பர்லின். ஏகபோக போட்டி என்ற சொல் பேராசிரியர் எட்வர்ட் ஹெச் 1933ஆம் ஆண்டில் ஹார்வார்டு பல்கலைக்கழகத்தின் சேம்பர்லின் தனது ஏகபோக போட்டியின் கோட்பாட்டு நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஏகபோக போட்டி என்ற சொல் ஏகபோக மற்றும் சரியான போட்டி என்பதன் கலவையை குறிக்கிறது. அதில் ஏராளமான வாங்குபவர்கள் மற்றும் தயாரிப்புகளை விற்பவர்கள் உள்ளனர். இருந்தபோதிலும் ஒவ்வொரு விற்பனையாளரின் தயாரிப்பும் ஒரு அம்சத்தின் அல்லது மற்றொன்றிலிருந்து வேறுபட்டுள்ளது. கேள்வி எண் 13, பொருளியல் அடிப்படையில் சந்தை என்பது ஒரு டேஸ் சார் அமைப்பு. பொருளியல் சார் அமைப்பு. கேள்வி எண் 14, இந்தியாவின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய். கேள்வி எண் 15, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? அக்டோபர் 1986. நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது டிசம்பர் 24, 1986வது வருடம். கேள்வி எண் 16, ஒரே மாதிரியான அல்லது வேறுபட்ட உற்பத்தி பொருட்கள் மற்றும் சில விற்பனையாளர்களை கொண்ட சந்தை வடிவமைப்பு டேஸ். ஒலிகோபோலி. ஒலிகோபோலி என்ற சொல் இரண்டு கிரேக்க சொற்களிலிருந்து பெறப்பட்டது. ஒலிகோய் என்றால் சில மற்றும் பாலி என்றால் கட்டுப்பாடு. எனவே ஒலிகோபோலி என்பது ஒரு சந்தை வடிவத்தை குறிக்கிறது. இதில் ஒரே மாதிரியான அல்லது வேறுபட்ட தயாரிப்புகளில் சில விற்பனையாளர்கள் உள்ளதை குறிக்கிறது. கேள்வி எண் 17, உற்பத்தி காரணி அல்லாததை கண்டறிக. முகமை. மற்றவையெல்லாம் உற்பத்தி காரணிக்கான எடுத்துக்காட்டுகள் தான். நிலம், மூலதனம், உழைப்பு இது எல்லாமே. கேள்வி எண் 18, சந்தையின் முதன்மை வகைகள் டேஸ். ஆப்ஷன் 3 இருக்குது, தயாரிப்பு சந்தை மற்றும் காரணி சந்தை.
கேள்வி எண் 19, சரியான இணையை தேர்வு செய்க. 4 ஆப்ஷனில் 4 இணைகள் இருக்குது. அதில் 3 தவறாக இருக்கும், 1 மட்டும்தான் சரியாக இருக்கும். சரியான இணை எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஒலிகோய் அப்படின்னா சில அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது கரெக்டு. பாலி அப்படின்னா அது ஜப்பானிய சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க, தவறு, அது கிரேக்க சொல். நுகர்வோர் பொருள் இலவசமாக பெறுதல், இதுவும் தவறு. பேராசிரியர் எட்வர்ட் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம்னு சொல்லியிருக்காங்க, தவறு, இது ஹார்வார்டு பல்கலைக்கழகம். இப்போ சரியான இணை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 20, தவறான இணையை தேர்வு செய்க. 4 ஆப்ஷனில் 4 இணைகள் இருக்குது, 3 சரியாக இருக்கும், 1 மட்டும்தான் தவறாக இருக்கும். அந்த தவறாக கொடுக்கப்பட்டுள்ள இணை எது அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன் 4 இருக்குது. எதிர்கால சந்தை அப்படிங்கிறது விற்பனையாளர் மற்றும் நுகர்வோரிடையே கடன் இல்லாத உடனடி பணப்பரிமாற்றம் நிகழும் அமைப்பு தன்மைன்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறு. பரிவர்த்தனையின் அடிப்படையில் சந்தைகளை 2 வகைப்படுத்தலாம். உடனடி சந்தை, எதிர்கால சந்தை. உடனடி சந்தைன்னு என்ன? பரிவர்த்தனைகள் நிகழும் இடத்திலேயே பணம் உடனடியாக செலுத்தப்படுகிறது, கடன் முறை இல்லை. இதுதான் உடனடி சந்தை. இப்போ எதிர்கால சந்தை. எதிர்கால சந்தையின் பரிவர்த்தனைகள் கடன் அடிப்படையிலான பரிவர்த்தனைகளாகும். எதிர்காலத்தில் திரும்ப செலுத்த ஒரு வாக்குறுதியும் உள்ளது. நமக்கு கடன் இல்லாத உடனடி பண பரிமாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது தவறு. கேள்வி எண் 21, பொறுத்துக. இதுக்கு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும்னா ஒரு முறை படிச்சுட்டு வந்துடலாம். நுகர்வோர் சம்பந்தமான முக்கிய சட்டங்கள். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986, சட்ட அளவீட்டு சட்டம் 2009, இந்திய தர நிர்ணய பணியகம் 1986, அத்தியாவசிய பொருள்கள் சட்டம் 1955, கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பராமரிப்பு பொருட்களின் சட்டம் 1980. இப்போ படித்ததை நினைவில் வச்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். சட்ட அளவீட்டு சட்டம் 2009, இந்திய தர நிர்ணய பணியகம் 1986, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, கருப்பு சந்தைப்படுத்துதல் தடுப்பு சட்டம் 1980. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 22, விற்பனையாளர் மற்றும் நுகர்வோரிடையே கடன் இல்லாமல் உடனடியாக பணி பரிமாற்றம் நிகழும் அமைப்பு உடனடி சந்தை. இப்போ தான் நம்ம படித்தோம்.
பொறுத்துக. ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை அப்படின்னா என்ன? Share market. எதிர்கால சந்தை ஒப்பந்த அல்லது வாக்குறுதி கடன். உடனடி சந்தை கடனற்ற பணப்பரிமாற்றம். மிக குறுகிய கால சந்தை பூக்கள், காய்கறிகள், பழங்கள். முற்றுரிமை பதிலி இல்லா பொருட்கள். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 24, நுகர்வோர் இல்லாதவர் பற்றிய கருத்துகளில் தவறானதை கண்டறிக. பணம் செலுத்தியவர். பணம் செலுத்தியவர் நுகர்வோர் ஆயிடுவார். இவங்க நுகர்வோர் இல்லாதவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா பணம் செலுத்தியவர் ஆப்ஷன் 1. கேள்வி எண் 25, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 உள்ளடங்காதது எது? ஆப்ஷன் 4 தான் இருக்குது. பொருளை அல்லது சேவையை முறையே விலையின்றி கட்டணமின்றி பெறுபவர். கேள்வி எண் 26, தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் தலைமையிடம். ஈஸியாக சொல்லிடலாம், டெல்லி. கேள்வி எண் 27, தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் தற்போதைய தலைவர் திரு அம்ரீஸ்வர் பிரதாப் சாஹி. நீங்கள் ஒரு முறை கூகுள் செக் பண்ணிக்கணும். கேள்வி எண் 28, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. தகவல் அறியும் உரிமை, பிரதிநிதித்துவ உரிமை, நுகர்வோர் கல்வி உரிமை, சொத்துரிமை. நமக்கு ஆப்ஷனில் 8 அடிப்படையான நுகர்வோர் உரிமைகள் தான் கொடுத்துருந்தாங்க. என்னென்னது? அடிப்படை தேவைகளுக்கான உரிமை, பாதுகாப்புக்கான உரிமை, தகவல் அறியும் உரிமை, தேர்ந்தெடுக்கும் உரிமை, பிரதிநிதித்துவ உரிமை, குறை தீர்க்கும் உரிமை, நுகர்வோர் கல்வி மற்றும் உரிமை, தூய்மையான சுற்றுப்புறச் சூழலை பெறுவதற்கான உரிமை. இதில் பொருந்தாத ஒன்று சொத்துரிமை. ஸோ ஆப்ஷன் 4. கேள்வி எண் 29, ட்ராய் என்பது அதனுடைய அப்ரிவியேஷன் கேட்குறாங்க. Telecom Regulatory Authority of India, option 2. கேள்வி எண் 30, IRDAI என்பது டேஸ், அதனுடைய அப்ரிவியேஷன் ஆப்ஷன் 1 இருக்குது. Insurance Regulatory and Development Authority of India. அவ்வளோதான். சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருந்த 30 மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளுக்கான விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.